கடைசி வாய்ப்பையும் இழந்த சென்னை, ஹைதராபாத் அணி அபார வெற்றி. ipl தொடரோட நாற்பத்தி மூணாவது போட்டியில சென்னை சூப்பர் கிங்ஸ் அப்புறம் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிகள் சென்னையில மோதிச்சு. டாஸ் ஜெயிச்ச ஹைதராபாத் அணி பந்து வீச முடிவு பண்ணுச்சு. ரெண்டு அணிகளுக்கும் இந்த ஆட்டம் ரொம்பவே முக்கியம் வாய்ந்ததால ரசிகர்கள் சென்னை ஸ்டேடியத்துல குவிஞ்சிருந்தாங்க. நடிகர் அஜித்குமார் தன்னோட குடும்பத்தோடு வந்து போட்டியை பார்த்து ரசிச்சது ரசிகர்களுக்கு கூடுதல் சந்தோஷத்தை கொடுத்தது. தொடக்க ஆட்டக்காரங்களா ஷேக் ரசீத், ஆயுஷ் மாத்ரே களமிறங்கினாங்க. முகமது ஷமியோட முதல் ஓவர் முதல் பந்துலயே ஷேக் ரசீத் ஸ்லீப்ல கேட்ச் கொடுத்து வெளியேறினாரு. அடுத்து வந்த சாம்கரன் பத்து பந்துகளுக்கு மட்டுமே நிலைச்சாரு. ஒன்பது ரன்கள்ல அவரும் வெளியேறிட்டாரு. அடிச்சு ஆடி வந்த ஆயுஷ் மாத்ரேவால பவர் பிளேவ்ல ஓரளவுக்கு ரன்கள் சேர்ந்தது. ஆனா ஆறாவது ஓவர்ல அவரும் பத்தொன்பது பந்துகள்ல முப்பது ரன்களுக்கு ஆட்டம் இழந்தாரு. ஜடேஜா டெவால்ட் பிரவீஸ் கூட்டணி ஆட்டத்தோட நிலைய மாத்துச்சு. அணியில புதுசா களமிறக்கப்பட்ட டெவால்ட் பிரவீஸ் நாலு சிக்சர்களை விளாசினாரு. சென்னையோட பழைய வீரர்களை நினைவூட்டும்படியா அதிரடியா ஆடி வந்த டெவால்ட் பிரவீஸ் இருபத்தஞ்சு பந்துகள்ல நாற்பத்தி ரெண்டு ரன்களுக்கு ஆட்டம் இழந்தாரு. ஜடேஜா இருபத்தி ஒரு ரன்களுக்கு வெளியேறினாரு. அடுத்து வந்த சிவம் துபே, எம் எஸ் தோனி, நூர் அகமது இவங்க கிட்ட இருந்து பலமான ஆட்டம் வெளிப்படாததால ஒரு சில ரன்கள்ல ஆட்டம் இழந்தாங்க. தீபக் ஹூடா ஓரளவுக்கு ஆடி இருபத்தி ரெண்டு ரன்கள் சேர்த்தாரு. இருபது ஓவர் முடிவுல மொத்த விக்கெட்டுகளையும் இழந்த சென்னை அணி நூத்தி ஐம்பத்தி நான்கு ரன்கள் மட்டுமே எடுத்தது. சிறப்பா பந்து வீசின ஹர்ஷல் பட்டேல் நாலு விக்கெட்டுகளை எடுத்தாரு. பலம் வாய்ந்த ஹைதராபாத் அணி நூத்தி ஐம்பத்தி அஞ்சு ரன்கள் இலக்க நோக்கி களம் கண்டது. ஓபனிங்ல அபிஷேக் சர்மா, டிராவிஸ் ஹெட் ஆட வந்தாங்க. முதல் ஓவரை கலீல் அகமது வீச ரெண்டே பந்துகள்ல கேட்ச் கொடுத்து வெளியேறினாரு அபிஷேக் சர்மா. அடுத்து வந்த இஷான் கிஷன் நிதானமா ஆடி பவுண்டரிகளை அப்பப்போ விளாசினாரு. இருந்தாலும் அஞ்சு ஓவர் முடிவுல ஹைதராபாத் அணிக்கு ஒரு விக்கெட் இழப்பிட முப்பத்தி ஆறு ரன்கள் மட்டுமே சேர்ந்தது. இந்த மாதிரியான சூழல்ல அடுத்த ஓவர்லயே அன்சூல் காம்போஜ் பந்துல டிராவிஸ் ஹெட் கிளீன் போல்டாகி வெளியேறினாரு. அதிரடி ஆட்டக்காரர் கிளாசனும் நிலைக்காம ஏழு ரன்களுக்கு ஆட்டம் இழந்தாரு. சென்னை அணியோட சிறப்பான பந்து வீச்சால பத்து ஓவருக்கு ஹைதராபாத் மூன்று விக்கெட் இழப்புக்கு அறுபத்தி ஒன்பது ரன்கள் எடுத்திருந்தது. பன்னெண்டாவது ஓவர்ல இஷான் கிஷன் பவுண்டரியை நோக்கி அடிச்ச பந்த சாம் கரன் எகிரி கேட்ச் பிடிச்சு அவுட் ஆக்குனாரு. அது வரைக்கும் நின்னு ஆடி வந்த இஷான் கிஷன் முப்பத்தி நான்கு பந்துகளுக்கு நாற்பத்தி நான்கு ரன்கள்ல ஆட்டமிழக்க கமின் மெண்டிஸ் வந்தாரு. பதினாலாவது ஓவர்ல முப்பத்தி ஏழு பந்துகளுக்கு நாற்பத்தி ஒன்பது ரன்கள் தேவைப்பட்டப்போ அனிகேத் வர்மா பத்தொன்பது ரன்கள்ல கேட்ச் கொடுத்து ஆட்டமிழந்தாரு. அடுத்து நிதிஷ்குமார் ரெட்டி வந்தாரு. பதினாறு ஓவர் முடிவுல இருபத்தி நாலு பந்துகளுக்கு இருபத்தி எட்டு ரன்கள் மட்டுமே ஹைதராபாத்துக்கு தேவைப்பட்டுச்சு. விக்கெட் விழாம இதே நிலையில ஆடினா வெற்றி வாய்ப்பு ஹைதராபாத் பக்கம். நிதிஷ்குமார் ரெட்டி, கமின் மெண்டிஸ் ரெண்டு பேருமே அடிச்சு ரெண்டு ரெண்டு ரன்களா ஓடி எடுத்துட்டு வந்தாங்க. அப்பப்போ பவுண்டரிகளும் கிடைச்சது. கடைசியில பதினெட்டு பந்துகளுக்கு பன்னிரண்டு ரன்கள் மட்டுமே வெற்றிக்கு தேவைப்பட்டுச்சு. பத்தொன்பதாவது ஓவர்ல இந்த கூட்டணி ரன்களை ஓடியே எடுத்து இலக்கை எட்டிடுச்சு. ஹைதராபாத் அணி நூத்தி ஐம்பத்தி அஞ்சு ரன்களை எடுத்து அஞ்சு விக்கெட் வித்தியாசத்துல வெற்றி பெற்றது. பிளே ஆஃப்ல இடம்பெற அடுத்த ஆறு போட்டிகள்லயும் சென்னை அணி வெற்றி பெறணும் அப்படிங்கிற சூழல்ல இந்த போட்டியையும் சென்னை அணி தவற விட்டுருச்சு. சென்னையில சிறப்பா பந்து வீசின நூர் அகமது ரெண்டு விக்கெட்டுகளை எடுத்தாரு.